இது செய்யறது வந்து 60 கிலோ 65ல ஒரு அரோமா வரும். அப்போதான்
எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது 65ல வெங்காயம் போட்டு வறுக்கிறது. பிரியாணி சட்டிக்கும் மசாலாக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே ஆகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு கலர் தடவும். உப்பு பார்த்துட்டேன், நீங்க பாக்குறீங்களா?
65 மசாலா வந்து எல்லாமே கலந்து வச்சிட்டாரு. 65 வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கு. ஒரு கிலோ எவ்வளவு மசாலா அளவுன்றதை இப்போ சொல்லுவாரு. ஹலோ ஹாய் மக்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து 65 மசாலா எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து கேட்டிருந்தாரு. ஸோ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு இடத்துல வந்து விருந்துக்கு செய்யறாங்க அந்த மாஸ்டர் ஷெஃப்ஸுங்க. அவங்க வந்து எப்படி 65 செய்யறாங்க அப்படின்றத நம்ம வந்து ஒரு வீடியோவா எடுத்து போடலான்னு இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நமக்கு வந்து செஞ்சு காமிக்க போறவர் master chef Munir, Farida catering சர்வீஸோட ஓனர். அவங்க வந்து எப்பவுமே வந்து பல்க் ஆர்டர்ஸ் தான் எல்லாமே செய்யறது. ஸோ இன்னைக்கு அதே மாதிரி ஒரு பல்க் ஆர்டர் செய்யறாங்க. அதை வந்து எப்படி செய்யறாங்கன்றத வந்து வீடியோவா எடுத்து போடலான்னு தான் இங்க வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அவர் வந்து மாஸ்டர் ஷெஃப், அவரு 65 எப்படி பண்றதை பார்த்தா நம்ம செய்யும் போது நமக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட். ஸோ எப்படி செய்யறன்றதை இப்போ பார்க்கலாம். நம்ம எத்தனை கிலோ சொன்னீங்க?
ஃபர்ஸ்ட் 60 கிலோ 65.
60 கிலோ 65 பண்றாரு.
ஃபர்ஸ்ட் வெனிகர் போட போறோம்.
இப்பொழுது வினிகர் போடுவீங்க. எத்தனை பாட்டில் போடுவீங்க வினிகர்?
10 கிலோ ஒரு பாட்டில்.
10 கிலோக்கு ஒரு பாட்டில் வினிகர். இப்போ இதுல வினிகர் போடுறீங்களா? எதுக்கு போடுறீங்க? வினிகர் போட்டா டேஸ்டா இருக்குமா?
வெனிகர் போட்டா ஒரு புளிப்பு தன்மை வரும். நம்ம இப்ப பாருங்க, நைட்டு 10-11 மணி கூட வரைக்கும் சாப்பிடுவாங்க. அந்த நேரத்துல வந்து அந்த கவுச்சி வாசனை வராது, கெட்டு போகாது.
ஓகே, கெட்டு போற
இதே நீங்க அப்படியே வச்சாலும் ஒரு 12 மணி வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதனாலதான் வெனிகர் யூஸ் பண்றது.
வினிகர் யூஸ் பண்றது.
ஆமா, இப்போ வந்து கல்லுப்பு போட போறோம். 60 கிலோ 800 கிராம்.
60 கிலோவுக்கு 800 கிராம் கல் உப்பு. சப்ஸ்கிரைபர் பாத்துக்கோங்க. அதுல வினிகர் போடுறதுனால சீக்கிரமா கெட்டு போகாது. இப்போ ஒரு புளிப்பு தன்மை வரும்ன்றதுனால வினிகர் போட்டுருக்காரு. அதுக்கப்புறம் கல் உப்பு போட்டுருக்காரு. அடுத்தது இப்ப என்ன போட போறீங்க?
அடுத்தது வந்து வெறும் பூண்டு, இஞ்சி போட மாட்டோம்.
வெறும் பூண்டு.
இஞ்சி போட்டா என்ன ஆகும்னா அந்த மசாலா வந்து அப்படியே தண்ணியா பிரிஞ்சு வந்துடும். பூண்டு தண்ணி மட்டும் அப்படி போட்டோம்னா மசாலா பிரியாது. நம்ம போடுறோம்ல, இப்போ மசாலா போடுறோம்ல, இஞ்சி போட்டோம்னா பிரிஞ்சு வந்துடும்.
ஆமா, புரிஞ்சு வந்துடும்.
இது வந்து இந்த ரகசியம் வந்து எங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்கு.
அவருடைய அப்பா வந்து அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அவரே ஒரு மாஸ்டர் செஃப் தான்.
1 கிலோ 200 கிராம்.
1 கிலோ 200 கிராம் வெறும் பூண்டு மட்டும் போடுறாங்க. மூணாவதா போடுறாரு. ஃபர்ஸ்ட் வினிகர் போட்டாரு, கல்லுப்பு போட்டாரு, இப்ப வந்து பூண்டு போட்டிருக்காரு. அதுல
மஞ்சத்தூள் 30 கிராம்.
30 கிராம் மஞ்சள் தூள் போடுறீங்க.
10 கிலோக்கு 5 கிராம்.
10 கிலோ 5 கிராம்ன்ற கணக்குல போடுறாரு.
சக்தி மிளகாத்தூள் அரை கிலோ போட போறோம்.
இப்போ வந்து அந்த அரைச்ச மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள் போடுறாரு அதுல. நீங்க இது செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு ஒரு கிலோல எவ்வளவு எவ்வளவு போடணுன்றதை கொஞ்சம் நமக்கு சொல்லுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருக்காரு, அதனாலதான் உங்களை தேடி வந்திருக்கேன்.
சரி, chicken 65 masala 600 gram.
600 gram 65 masala அதுல போடுறாங்க.
ஒரு கிலோக்கு 10 கிலோக்கு 100 கிராம்.
10 கிலோவுக்கு 100 கிராம்ன்ற கணக்குல 65 மசாலா ஆச்சியில வராதா, அதை வந்து போடுறாரு. இப்போ வந்து அடுத்ததான் வந்து ஜீரகத்தூள் போடுறாரு. ஜீரகத்தூள் எவ்வளவு போடுறீங்க?
ஜீரகத்தூள் 200 கிராம்.
200 கிராம் ஜீரகத்தூள். அதாவது இது செய்யறது வந்து 60 கிலோ. இது முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அவர் 1 கிலோ எவ்வளவு போடணும் அப்படின்றத நமக்கு சொல்லி கொடுப்பாரு. அடுத்தது என்ன போட போறீங்க?
ஜீரகத்தூள் 200 கிராம் போட்டாச்சு.
போட்டாச்சு.
கரம் மசாலா பவுடர், ஆமா, அது ஒரு 100 கிராம்.
கரம் மசாலா, கரம் மசாலா பவுடர் 100 கிராம்.
ரொம்ப போட்டா கசப்பு தன்மை வந்துடும் அதுல.
கரம் மசாலா அதிகமா போடக்கூடாது, கொஞ்சம் கம்மியா போட்டாதான் அந்த கசப்பு தன்மை இல்லாம இருக்கும் அப்படின்றாரு. இப்ப அடுத்தது என்ன போட போறீங்க இதுல?
கஸ்தூரி மேத்தி
இந்த கஸ்தூரி மேத்தின்னுவாங்கல்ல, அதாவது இந்த வெந்தய இலை, காஞ்ச இலை, அதை வந்து போட போறாரு.
65ல ஒரு ஸ்மெல்லுக்காக போடுறோம்.
65ல ஒரு அரோமா வரும் அப்போதான் அது போட்டா.
நிறைய பேர் தந்தூரிக்கு யூஸ் பண்ணுவாங்க, பார்பிக்யூ சிக்கன் யூஸ் பண்ணுவாங்க. நான் 65 யூஸ் பண்றேன். 6 கிலோ கார்ன்ஃபிளவர் பவுடர், 6 கிலோ.
கார்ன்ஃபிளவர் பவுடர் வந்து அடுத்ததா போட போறாரு.
கொஞ்சம் கிறிஸ்பியா இருக்கும் சாப்பிடும்போது.
ஸோ அந்த மெது மெது இல்லாம ஒரு கிறிஸ்பியா இருந்தா 65 நல்லா இருக்கும் இல்லையா சாப்பிடும் போது. ஸோ அதனால வந்து கார்ன்ஃபிளவர் கலக்குறாங்க இதுல.
புகையா கிளம்புதா வடிவேல் சொன்ன மாதிரி. அரிசி மாவு
அரிசி மாவு எவ்வளவு போடுறீங்க இதுல?
2 கிலோ போதும்.
2 கிலோ அரிசி மாவு.
அடுத்தது வந்து கலர் போட போறோம்.
இப்போ கலர் எது போடுறீங்க அதுல?
கலர் சும்மா லைட்டா வந்து பாருங்க, ஒரு பேக்கெட் தான் போடுறேன்.
ஓகே, அப்போதான் அந்த கலர் வந்து பாக்குறதுக்கு ஒரு சாப்பிட தோணும், அந்த மாதிரி இருக்கும் கலர்.
சும்மா லைட்டா.
அதுக்கு தான் ஆட் பண்றாங்க.
எல்லாம் 65 கலக்குனா 10 பேக்கெட் போடுவாங்க. நான் ஒரே ஒரு பேக்கெட் தான் யூஸ் பண்றேன்.
ஸோ அவர் எப்படின்னா கலர் கம்மியா போட்டு இந்த மசாலாலேயே கலர் வர மாதிரி பண்றாரு.
2 லிட்டர் தயிர் போட போறோம்.
இப்போ அடுத்ததான் வந்து 2 லிட்டர் தயிர் இதுல போட போறாரு. இந்த இன்கிரீடியன்ஸ்லாம் நீங்க மெயினா பார்த்து வச்சுக்கோங்க என்னென்ன போடுறாரு அப்படின்றத.
வெங்காயம் ஒரு 2 கிலோ போட போறேன். வெட்டின வெங்காயம் நீங்க எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது 65ல வெங்காயம் போட்டு வறுக்கிறது இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க. ஓகே, கடைசியா ஆயில் போட போறோம். ஆயில் எதுக்குன்னா இந்த 65 வந்து அப்படியே உதிரியா வரணும், பீஸ் பீஸ் ஒட்டிக்க கூடாது, ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டிக்காது. 65 போட்டோம்னா பாருங்க, 3/4 கிலோ போட்டுருவேன்.
கழிச்சு என்ன ஆட் பண்ணிருக்காரு, ஆட் பண்ணிட்டு இந்த மொத்தத்தையும் வந்து கலக்குறாங்க.
இந்த வெங்காயம், மாவு, பூண்டு எல்லாமே சேர்த்து ஒரு கலக்கு. நம்ம பிரியாணி சட்டிக்கும் மசாலாக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பே ஆகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு கலக்கு கிடக்கணும். ஸ்மெல் பாத்தீங்களா போய்?
இப்போ கலக்கும் போதே அந்த ஸ்மெல் வருது எனக்கு.
உப்பு பாத்துக்கலாம். போடுப்பா. ஆஹா, நல்லா பிரட்டலாமா? மேலே கீழே போட்டு பெரட்டி. ஆஹா, வந்துட்டார் அம்ஜத் பாய் வந்துட்டார். கரண்ட் ஹெல்ப் பண்ண பாய். நான் உப்பு பார்த்துட்டேன், நீங்க பாக்குறீங்களா? உப்பு இப்படி பார்க்கணும், இங்கே வச்சு
ஓ, உப்பு இப்படிதான் டேஸ்ட் பண்ணுமா? பர்ஃபெக்டா இருக்கு, உப்பு கரெக்டா இருக்கு. இந்த மசாலாவும் அப்படியே சாப்பிடணும்னு தோணுது எனக்கு, அவ்வளவு டேஸ்டா இருக்கு. 65 மசாலா வந்து எல்லாமே கலந்து வச்சிட்டாரு, கறி கூட அதுல போட்டாரு. இப்போ இதுக்கு அட்டை வந்து பொரிச்சு சாப்பிட வேண்டியதான்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவுக்கும் அந்த மசாலாவுக்கும் 65க்கும் நல்லா பெரட்டி பாருங்க, இந்த லெவல்ல வந்துச்சு. இப்போ வந்து 1.5 ஹவர் மூடி வைக்க போறேன். 1.5 ஹவர் ஊறும். இது 1.5 ஹவர் ஊறின பிறகு ஃப்ரை பண்ணாங்கன்னா அந்த டேஸ்ட் நல்லா இறங்கும். 1.5 ஹவர் அப்புறமா மீட் பண்ணலாம்.
இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 65 வந்து நல்லா கிறிஸ்பியா இருக்கு. அவர் சொன்னார்ல கார்ன் மாவு போட்டா கொஞ்சம் கிறிஸ்பினஸ்க்கு போடுறோன்னு, அந்த கிறிஸ்பினஸ் வந்து இருக்கு நிறைய. டேஸ்ட் மசாலாவோட டேஸ்ட் பர்ஃபெக்டா இருக்குங்க. இந்த மாதிரி 65 நீங்க வந்து செஞ்சு பாருங்க. அவர் என்னென்ன கலந்தாருன்றதை வந்து நான் ஒண்ணு ஒண்ணா உங்களுக்கு காமிச்சிட்டேன். இது 60 கிலோ செஞ்சிருக்காரு. இப்போ அவர் வந்து அதை வந்து சொல்லுவார் மெத்தட். 1 கிலோ எவ்வளவு மசாலா அளவுன்றதை இப்போ சொல்லுவாரு. ஜி முனீர் பாய், அந்த 1 கிலோ எவ்வளவு போடணுன்றதை கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்லிடலாம்.
ஆ
1 கிலோ சிக்கன் 65க்கு சக்தி மிளகாத்தூள் 30 கிராமு.
ஆ ஓகே.
இஞ்சி போட மாட்டோம், நம்ம வெறும் பூண்டு தான் போடுவோம்.
வெறும் பூண்டு
வெறும் பூண்டு போடுவோம். பூண்டு போடும்போது நீங்க 50 கிராம் பூண்டு போட்டா போதும்.
50 கிராம் பூண்டு அரைச்ச பூண்டு.
அரைச்சு தோல் உரிச்சு அரைச்சு போடணும்.
ஓகே.
ஓகேவா?
ஆ தயிர்
அடுத்தது வந்து தயிர். தயிர் வந்து ஒரு கப் அளவுக்கு சின்னது.
ஒரு கப் அளவுக்கு 100 ml.
ஆமா, ஒரு 100 கிராம் மாதிரி 100 ml போட்டா போதும்.
ஓகே.
அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் போடுங்க போதும்.
2 டீஸ்பூன் 1 கிலோக்கு போதுமா?
ஆமா போதும் போதும்.
ஓகே
பெரிய டீஸ்பூன் வருதுல, அதுல 2 டீஸ்பூன் போடுங்க.
சரி.
அப்படின்னா ஒரு 75 கிராம் போட்டா போதும்.
75 கிராம்ஸ் 1 கிலோக்கு.
ஓகேவா?
ஓகே. அரிசி மாவு கார்ன்ஃபிளவர் 150 கிராம் 1 கிலோக்கு.
கார்ன்ஃபிளவர் ஒரு 150 கிராம் போடுங்க.
ஓகே.
ஜீரகத்தூள் 20 கிராம் போடுங்க போதும்.
சீரகத்தூள் அது எவ்வளவு போடணும்? 20 கிராம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன்.
2 டேபிள் ஸ்பூன் போட்டா போதும்.
ஓகே
சால்ட் போடுங்க. நீங்க கல் உப்பு போட்டா வீட்டுல செய்யும்போது கல் உப்பு போட்டீங்கன்னா அளவு சரியா தெரியாது.
ஓகே.
சால்ட் போட்டீங்கன்னா ஒரு 2 விரல் இவ்வளோண்டு போட்டா போதும். இந்த ஃபாஸ்ட் ஃபுட்லாம் பாப்பீங்க இப்படி தூக்கி போடுவாங்க, அந்த மாதிரி போட்டா போதும். ஏன்னா
அதாவது இந்த சிட்டியை 2 சிட்டியை வர மாதிரி வந்து உப்பு போட்டுக்கலாம். சால்ட் போட்டுங்க, கல் உப்பு வேண்டாம். வேற?
உப்பு கூடிச்சுன்னா சாப்பிட முடியாது.
ஆமா.
சரியா? நீங்க பார்த்து வேணா ஒரு 2 பீஸ் ஃப்ரை பண்ணிட்டு கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
ஓகே. முதல்ல லைட்டா உப்பு சேர்த்துக்கிட்டு நீங்க உப்பு அந்த மசாலாவை நீங்க பாத்தீங்கன்னா டேஸ்ட் அதுலயே தெரிஞ்சிடும் உப்பு அதிகமா இருக்கா கம்மியா இருக்கு. அது மேல நீங்க கலந்துக்கலாம். ஆனா முதல்ல கொஞ்சம் கம்மியா கலந்துக்கணும்.
கம்பல்சரி வெனிகர் போடணும்.
வெனிகர் கொஞ்சம் சேர்த்துக்கணும்.
65 வெனிகர் போட்டாதான், நான் சொன்னேன்ல உங்களுக்கு லாஸ்ட் டைம், வெனிகர் போட்டா அது வந்து கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை வரும். அடுத்தது சீக்கிரமா கெட்டு போகாது.
ஓகே.
எலுமிச்சை போடுறதுல புளிப்பு போட்டு வெனிகர் போட்டுடலாம் நீங்க.
வெனிகர் போட்டுக்கலாம். சரி.
ஓகே, புளிப்பு வந்து வெனிகர் வந்து ஒரு 3 மூடி போடுங்க.
3 மூடி
வெனிகர் பாட்டில் வந்து அதுல 3 மூடி போடுங்க. நீங்க அள்ளி போட்டீங்கன்னா நிறைய இருந்ததுன்னா பின்ன ஆயிடும்.
வினிகர் போடுறதுல கொஞ்சம் நீங்க கண்ட்ரோலா போடணும். ஒரு 3 மூடி வினிகர் 1 கிலோக்கு.
நிறைய போட்டீங்கன்னா கருப்பாயிடும்.
நிறைய போட்டீங்கன்னா அது பொரிக்கும் போது கருப்பாயிடும் சிக்கன். சரி, அடுத்தது
சரியா? அடுத்தது கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க வேணும்னா, உங்களுக்கு வேணும்னா கேசரி கலர் போட்டுக்கலாம், இல்லைன்னா கூட ஓகே.
லைட்டா கலர்.
அப்படியே அந்த சக்தி மிளகாத்தூள் வருதுல அதுலேயே கலர் வந்துடும்.
ஆமா, ஓகே. அடுத்ததான் நீங்க இன்னொரு விஷயம் போட்டீங்க, அதுல வெங்காயம் போட்டீங்க, அது எப்படி?
ஓகேவா? வெங்காயம் வந்து பெரிய ஃபங்க்ஷன் பண்ணும்போது அது போடும்போது அது வெங்காயம் இதாகாது, தீயாது. நீங்க சேர்க்கணும்னா ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம், பொடிசா நறுக்கி.
ஒரு வெங்காயத்தை பொடிசா நறுக்கி வந்து பண்ணிக்கலாம். 1 கிலோ 65க்கு. சரி,
நீங்க சாப்பிடும் போது அந்த ஃபிளேவர் வந்துருக்குமே, வெங்காயம் ஃபிளேவர் சாப்பிடும்போது கிறிஸ்பியா இருக்கும், அந்த வெங்காயம் ஃபிளேவர் வரும்.
ஆமா, கண்டிப்பா கிறிஸ்பியா இருந்தது.
நான் அதை நல்லா ஊற விடுது, 1.5 ஹவர் ஊற விடுறோம்.
ஆமா ஆமா, சரி,
ஊற போட்டோன்னே நம்ம ஃப்ரை பண்றோம்ல, அந்த வெங்காயம் ஃபிளேவர் அதுல இறங்கிடும், கம்பல்சரி இறங்கும்.
ஓகே.
அதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்டா டேஸ்ட் தெரியும் உங்களுக்கு.
டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இவங்களுடைய வந்து அந்த யூனிக் ஸ்டைல் அது. ஓகே,
கரம் மசாலா பவுடர் ஒரு 10 கிராம் சேர்த்துக்கோங்க.
10 கிராம் கரம் மசாலா பவுடர்.
10 கிராம் கம்பல்சரி போடுங்க.
சரி,
தயிர் சொல்லியாச்சு, கரம் மசாலா சொல்லியாச்சு. இது ஆனா 1.5 ஹவர் ஊற போடுங்க,
எல்லாமே வந்து கலந்துட்டு அந்த அதுல வந்து சிக்கன் போட்டு நல்லா கலந்துட்டு 1.5 ஹவர் ஊற வச்சா அந்த டேஸ்ட் அதுல வந்து நல்லா ஊறி,
டேஸ்டும் கூடும். அடுத்தது பாதி பாயில் ஆயிடும். நீங்க வெனிகர் சேர்க்குறீங்களே, வெனிகர் நம்ம பூண்டு சேர்க்கிறோம், அடுத்தது வந்து உப்பு சேர்க்கிறோம்ல, அதுல என்ன ஆயிடும்னா பாதி பாயில் ஆயிடும்.
ஓ, அதுலயே வந்து ஊறி உங்களுக்கு நல்லா பாயில் ஆகுற மாதிரி ஆயிடும், பாதி பாயில்.
நீங்க போட்டீங்கன்னா நல்லா பூ மாதிரி வந்துடும். நீங்க சாப்பிடும் போது செஞ்சிடும் சாஃப்டா.
அடுத்தது வந்து பொரிக்கும் போது நல்லா வந்து பூ மாதிரி சாஃப்டா நல்லா ஆயிடும்.
பாருங்க பிச்சா அப்படியே வருது பாருங்க, வரும் பிச்சா. இதெல்லாம் வெனிகர் செய்யற வேலை.
ஓ,
வெனிகர் நம்ம போடுற பூண்டு போடுறோம்ல, அதனாலதான் இப்படி ஆகுது.
அதாவது நம்ம வீட்டுல செய்யற 65 வேற விதம், இப்போ வந்து ப்ரொஃபஷனல் செய்யறது எப்படின்றத அவர் வந்து சொல்லி கொடுத்தாரு நமக்கு. மெயினா வந்து அவர் வெங்காயம் போடுறாரு அதுல, அதுக்கப்புறம் வினிகர் போடுறாரு. ஸோ இதுதான் மெத்தடு 65. நீங்க ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ல பண்றதா இருந்தா கூட இந்த மாதிரி பண்ணி பாருங்க.
மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இன்னொரு விஷயம் சொல்றாரு.
கறிக்கு கறி ஒட்டாது ஃப்ரை பண்ண உடனே
ஸோ அந்த மசாலாலேயே கொஞ்சம் லைட்டா வந்து எண்ணெய் ஊத்திக்கணும். அப்ப என்ன ஆகும்னா வந்து இந்த இது வந்து ஒட்டாது, சிக்கன் ஒன்னோட ஒண்ணு ஒட்டாம நல்லா பிரிஞ்சு தனித்தனியா வரும்.
நல்லா உதிரியா.
பொரிக்கும் போது உதிரியா வரும் நல்லா. ஸோ இவ்வளவுதான் மெத்தடு. அடுத்த ஒரு வீடியோல நான் உங்களை பாக்குறேன். Bye bye.